Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சுரக்கா பருப்பு தொக்கு செஞ்சுருக்கேங்க, அருமையான சுவையில். இது பெங்களூரில் ஒரு பாப்புலரான குழம்பு தான். இந்த குழம்பு வந்து நான் தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் மாற்றி செஞ்சுருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க புதுசாக வந்தவங்க. Thank you for subscriber. இப்போ கிச்சனுக்கு வாங்க போகலாம். ஒரு சுரக்காய் நான் எடுத்துக்கிட்டேன். அதில் நான் பாதி சுரக்காய் தாங்க போட போகிறேன். ஒரு 2 பேருக்கு ஆகிற அளவு தான் நான் குழம்பு அதாவது தொக்கு செய்ய போகிறேன். இப்போ கடலைப்பருப்பு ஒரு கடாயில் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கொதி கொதித்த உடனே நான் கட் பண்ணி வச்ச காயை இதில் சேர்த்திட்டேன். பருப்பும் காயும் நல்லா வேகணும். பருப்பு எவ்வளோ வெந்தாலுமே அது அப்படியே தான் இருக்கும், உடையவே உடையாது. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு இந்த கடலை பருப்பு போட்டு செஞ்சது. இப்போ நான் இன்னொரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போடலை, ஆயில் மட்டும் ஊற்றி இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி முதல்லே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடும். அப்போ அதாவது பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். கொஞ்சம் அரைச்சி போட்டால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும், ஒட்டிகிட்ருக்கும். இப்போ இப்படி போட்டால் இந்த மாதிரி தனித்தனியாகவே இருக்குது பாருங்கள். இப்போ சீரகமும் சோம்பும் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 1.5 வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்கினாவே போதும். கருவேப்பிலை சேர்த்திடலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதில் சேர்த்தி நல்லா வதக்க வேண்டியது தான். பிறகு தக்காளி பழம் அதில் சேர்த்தலாம். நான் தக்காளி பழம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழம் அதில் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நம்ம அதையும் நல்லா வதக்கணும். நல்லா அதாவது நம்ம குழைய குழைய நம்ம அதை வதக்கி ஆகணும். பிறகு நான் உப்பு அதில் சேர்த்திட்டேன். உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், தனி மல்லித்தூள் இதில் சேர்த்தணும். வேறு சாம்பார் தூள் அதெல்லாம் தேவையில்லை. இது நான் சொன்னதை மட்டும்தான் சேர்த்தணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். நம்ம இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி தான் இருக்கணும். மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்தியாச்சு. இப்போ மஞ்சத்தூளும் நான் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு அந்த எண்ணெயில் அப்படியே வதக்கி விட்டால் போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயில் இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் வதங்கட்டும். பிறகு ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கிட்டால் போதும். இதுதாங்க குழம்புக்கு ரொம்ப சுவையை கொடுக்கக்கூடியது இந்த மசால். இப்போ நான் பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணி கூட சுண்டி இருக்குது.
இப்போ இந்த வதக்கின தக்காளி வெங்காயத்தை இதில் சேர்த்திடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம், நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ ஒன்றே ஒன்று மறந்துட்டேன், தேங்காய். இந்த அளவு தேங்காய் ஒரு 6-7 பீஸு சின்ன பீஸ் தேங்காய் போட்டால் போதுங்க. நிறைய தேவையில்லை, இதுக்கு கொஞ்சமாக தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வேக வச்ச சொரக்காய் பருப்பில் இதை சேர்த்திடலாம். ஒரு அந்த அளவு ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க இந்த மசாலா. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பெங்களூரில் வேறு மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்வாங்க. நான் வந்து இந்த மாதிரி போட்டு செஞ்சு அவ்வளோ சுவையாக இருந்தது. இப்போ அது கொதிக்கட்டும் ஒரு பக்கம். ஆல்ரெடி நல்லா மசாலாலாம் கொதித்து தான் இருக்குது, இருந்தாலும் அது கொதிக்கணும். இப்போ நான் நல்லெண்ணெய் தாளிச்சிக்க போகிறேன். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ நம்ம அந்த குழம்புல கலந்துக்கலாம். இது சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராகவே இருக்கும். இட்லிக்கு கூட சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கடைசியில் மல்லித்தழை தூவி ரெடி பண்ணிட்டேன். அருமையான இந்த தொக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். Bangalore to Salem food சேனலுக்கு நீங்கள் எப்போவுமே ஆதரவு தரணும். உங்கள் ஆதரவுக்காக நான் thanks சொல்கிறேன். Thank you for வாட்சிங். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன்.